ஜீரக சம்பாவில் கேரளா ஸ்டைலில் மலபார் சிக்கன் பிரியாணி இது இன்றைக்கி பண்ணலான்ட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன். சிக்கன் எடுத்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ண சிக்கனை ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு முக்கால் கிலோ இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லைஸ் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் ஸ்லைஸ் பண்ண டொமேட்டோ ஆட் பண்ணிட்டேன். என்கிட்ட தயிர் இன்றைக்கி இல்லை, அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக டொமேட்டோ போட்டிருக்கிறேன். இந்த சிக்கன் பிரியாணி வந்து நம்ம பாஸ்மதி ரைஸில் பண்ண முடியாது. இது வந்து ஜீரக சம்பா, ஜீரக ஷாலா அப்படிம்பாங்க. ஜீரக ஷாலாவில் பண்ணால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிட்டேன். இப்போது ஃப்ரை பண்ணி வச்ச ஆனியனில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணணும். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதாவது இஞ்சி பூண்டு பச்சை மிளகு இவ்வளவும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் ஒரு ரெண்டு ரவுண்டு விட்டு கோரஸாக அரைச்சி இது கூட ஆட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம இந்த சிக்கனை வந்து மேரினேட் பண்ணணும். நம்ம எதுவும் வதக்கி இதை பண்ண போகிறதில்ல. இந்த ப்ரிப்பரேஷனை வந்து என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சம் ஆயில் ஊற்றி அதை வந்து வேக வச்சு அதுக்கு மேலே ரைஸை குக் பண்ணி தம் ஏற்றுறோம். ஆனால் செம்ம டேஸ்ட்டு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பச்சை மிளகு ரெண்டு ஸ்பூனு பெருஞ்சீரகம் இவ்வளவும் கொஞ்சம் திரு திருா அரைச்சி இது கூடவே சேர்த்து மேரினேட் பண்ணுறேன். தயிர் இந்த நேரத்தில் சேர்க்கணும். தயிர் சேர்க்க முடியல, தயிர் ஸ்டாக் இல்லை ஃப்ரிட்ஜில். ஸோ இருக்கிறத வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வியூவர்ஸ்க்காக கிடையாது. என் ஃபோனில் மெமரி இல்லை. நான் என்ன பண்ணுறது, எல்லாமே டெலீட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன். வருங்கால சந்ததிகள் கற்றுக்கிறதுக்காக என் ஃபேமிலிக்காக நான் போடுறேன். ஓகேவா? இப்போ நல்லா மேரினேட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இது ஒரு ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜில் எதுவும் வைக்க வேணாம், வெளியில் வச்சாலே போதும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மேரினேட் ஆகாது. நிறைய பேர் அப்படி மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. That is wrong. இப்போ சால்ட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டேன். இந்த சால்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு கண்டென்ட் கம்மியாக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக போகிற மாதிரி தெரியுது. ஆனால் கரெக்டாக தான் இருக்கும்.
நல்லா பிசைஞ்சு விடுங்கோ. இப்போது இந்த மேரினேஷன் ரெடி ஆகிடுச்சு. இது கூட மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன், டர்மரிக் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்க்கணும், ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர். இவ்வளோ தான் இந்த மசாலாவுக்கு நான் சேர்க்குற ஐட்டம். ஆக்சுவலாக இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறது பார்த்திங்கன்னா பச்சை மிளகு மட்டும்தான். அதனால் ஒரு அஞ்சு பச்சை மிளகு சேர்த்துக்கிட்டேன் அந்த பேஸ்ட் நம்ம அரைக்கும்போது. ஸோ மெயின் இன்க்ரீடியண்ட்டே க்ரீன் சில்லி தான். இப்போ நான் எதுக்கு வெயிட் பண்ணிருக்கேன்னா மல்லிப்பொடி டப்பா எடுக்கிறதுக்கு. ஓகே, மல்லிப்பொடி போட்டுட்டேன். கையை வச்சு கிளறதான் உண்டு, இருந்தாலும் ஸ்டைலாக அந்த கரண்டி வச்சு கீண்டிக்கிறேன். தயிர் சேர்த்து நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணால் நல்ல டேஸ்ட் வரும். இப்போ நான் வந்து வயநாடு கைமா ரைஸ், வயநாடன் கைமா ரைஸ் அப்படின்னா ஜீரக சம்பா அப்படி இந்த ரைஸ். நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி ரைஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். நம்ம தமிழ்நாட்டில் இந்த ரைஸ் வந்து கிடைக்கும், பட்டு வேகிறது கொஞ்சம் டைம் ஆகிற மாதிரி டைப்பு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேரளா மலையாளிஸ் வந்து ரெகுலராகவே அவங்க ஃபுட்டில் வந்து ஹை குவான்டிட்டி. இப்போ நம்ம பாஸ்மதி எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அவங்க வந்து இந்த மாதிரி ஜீரகசாலாக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் ரொம்ப ஹை குவாலிட்டியான ஜீரக சம்பா வந்து கிடைக்குது. இப்போ நான் வாங்கின பிராண்டை விட பெஸ்ட்டு பிராண்டு ரோஸ் பிராண்டுன்னு ஒன்று இருக்குது. ஜீரக சம்பாவில் வந்து ரோஸ் பிராண்டு, அது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம ஊரில் வந்து மான் மார்க் டபுள் டபுள் டீர் அப்படிம்பாங்க, டபுள் டீர் தான் கிடைக்குது. அதை விட பத்து மடங்கு பெஸ்ட்டாக இருக்கும் இந்த கேரளா டைப்பில் நீங்கள் எந்த ஜீரக சம்பா எடுத்தாலும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீ விட்டுக்கிட்டேன். இது எதுக்குன்னா கேஷ்யூ, அப்புறம் ஒரு பிடி கிஸ்மிஸ் இதை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லோரும் பிரியாணியில் போடுறாங்க. இப்போ நான் மட்டும் போடலைன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நானும் அதேமாதிரி, ஏன்னா ஆக்சுவலாக அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போடுறது அவ்வளோ இஷ்டம் இல்லை. நான் என்ன பண்ணுவேன்னா, பிரியாணி குக் பண்ணும்போது அந்த ரைஸ் கூடவே இந்த கேஷ்யூ போட்டுருவேன். அப்போ அது வெந்து வரும். அது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி போடுறத விட நம்ம வந்து குக் பண்ணும்போது ரைஸ் கூட சேர்த்து குக் பண்ணிட்டோம்னா இந்த கேஷ்யூ வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் நம்ம கிஸ்மிஸ் வந்து அந்த மாதிரி போட முடியாது. ஸோ அதுக்காக தான் இப்போ நான் வந்து டீப் ஃப்ரை இந்த கீ விட்டு கொஞ்சம் வதக்கிக்கிறேன். இந்த கிஸ்மிஸ் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா ரைஸ் கூட மிக்ஸ் ஆகி வரும்போது ஒரு பைட்டு சாப்பிடும்போது ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அந்த ஸ்வீட்னஸில் பார்த்திங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அது ரியலி அமேசிங்கான ஒரு டேஸ்ட்டு தான். ஸோ கண்டிப்பாக பிரியாணினாலே கிஸ்மிஸ் கண்டிப்பாக சேர்க்கணும். கிஸ்மிஸ் வந்து திராட்சை, உலர் திராட்சை உலர் திராட்சை வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ஸோ இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இன்னும் டைம் ஆகிடுச்சுன்னா கருகிடும். So enough. இப்போ நம்ம லேயர் போடும்போது இந்த மிக்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம தூவணும். அதுக்கு என்ன பண்ணுறேன்னா, இந்த மிக்ஸை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். லேயர் மிக்ஸ், அதாவது டீப் ஃப்ரை பண்ண ஆனியன், அப்புறம் உலர் திராட்சை, கே கேஷ்யூ, இது கூட கொஞ்சம் புதினா, மல்லிக்கீரை, இதையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மிக்ஸை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த சிக்கனை வந்து லோயராக வச்சுட்டு, அந்த சிக்கன் மசாலா ஐட்டத்தை லோயராக வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு லேயர் குக் பண்ண ரைஸ் வச்சுக்கிறோம். அப்புறம் இந்த மிக்ஸு, பிரியாணி மிக்ஸ், இந்த ஆனியன் ஃப்ரை பண்ண மிக்ஸை வந்து ஒரு லேயர் தூவிட்டு, திரும்பியும் ரைஸ் போட்டு, திரும்பியும் இதை ஒரு லேயர் தூவிட்டு, திரும்பியும் ரைஸ் போட்டு குக் பண்ணி எடுக்கிறோம். அந்த மெத்தடு தான் இப்போ செய்ய போகிறோம். இப்போ இந்த மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சி. சிம்பிள் பிரியாணி. ஆனால் ப்ரிப்பரேஷன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் பட் டேஸ்ட்டு சொல்லி அடிக்கும். டூ டேஸ் வச்சு சாப்பிட்லாம். இப்போது ரைஸ் வைக்கிறதுக்கு நான் ஒரு பேன் வச்சுட்டேன். இப்போ இந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீ ஊற்றிக்கணும், கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கணும். இப்போ நம்ம ரைஸ் வந்து குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஆயில் இப்போது ஊற்றுறேன் கொஞ்சோண்டு.
Jeeragasala இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஊரெல்லாம் வைக்கக்கூடாது, ஜஸ்ட்டு வாஷ் பண்ணி வைக்கணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடி வாட்டரில் ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி நல்லா வாஷ் பண்ணணும். ஏன் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒயிட் கலரில் இருக்கும், ரொம்ப ஹார்ப் ரொம்ப கார்போஹைட்ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஐட்டம் வந்து நம்ம ரைஸ் கூட மிக்ஸ் ஆச்சுன்னா அரிசி ஒன்று ஒன்று ஒட்டி வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம்னா, ஒரு நாலு வாட்டி வாஷ் பண்ணி அந்த ஒயிட்டு மில்க் ஒயிட்டு போகிற வரைக்கும் வாஷ் பண்ணணும். அதை வாஷ் பண்ணி ஊற வைக்க வேணாம், ஜஸ்ட்டு தண்ணியை வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி வச்சிட்டாலே போதும். அதுவாகவே ஏன்னா இந்த அரிசி பார்த்திங்கன்னா பச்சை அரிசி டைப், இது வந்து புழுங்கல் அரிசி கிடையாது. இந்த ஜீரக சம்பா அரிசியெல்லாம் இதெல்லாம் பச்சை அரிசி டைப். இதெல்லாம் ரொம்ப ஊற வைக்கக்கூடாது. இப்போது இந்த ரைஸ் குக் பண்ணுறதுக்கு ஒரு நாலு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை இவ்வளோ போட்டுட்டேன். ஆயில் அண்டு கீ ஊற்றி அதை கொஞ்சம் ஒரு தேர்ட்டி செகண்டு சாட்டே ஆகட்டும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு என்கிட்ட ஸ்டாக் இல்லை, அதனால் திரும்பியும் ரெடி பண்ணுறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா சதைச்சி திரும்பியும் அந்த ரைஸில் அந்த ஃப்ளேவர் ஏறுறதுக்காக இதை சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா வெரி சிம்பிள், ஒரு கப்பு ரைஸுக்கு ஒன்றே கால் கப்பு போதும். போட்டு ரைஸை போட்டு வச்சு மூடி வச்சிட்டேன். இந்நேரத்தில் நம்ம சிக்கன் நல்லா மேரினேட் ஆகி ரெடியாக இருக்கிறது. அதுக்கிட்ட உயிரை கொடுத்து நமக்கு டேஸ்ட் ஏற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது. பார்த்திங்களா, ரைஸ் வந்து சூப்பராக வெந்துடுச்சு. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வேகட்டும், வெந்துடும் நார்மலாக. ஆக்சுவலாக ஒரு ஃபைவ் மினிட்ஸு நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஸ்லோ ஹீட் வச்சு விட்றணும். நல்லா பூ மாதிரி ரைஸ் வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தம்மு போடக்கூடிய பேன் ரெடி பண்ணிட்டேன். இந்த பேனில் வந்து ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, ஒரு துளி தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இந்த ஆயில் இந்த சிக்கனுடைய மேரினேட் பண்ண சிக்கனை அப்படியே உள்ளே போடுறோம். போட்டு ஹை ஃப்ளேம் அடிக்கிறோம். கரெக்டாக ஒரு அஞ்சு மினிட்டு ஹை ஃப்ளேமில் இருக்கணும். சேம் டைம் நம்ம லேயர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்பலாம் வேகணும்னு இல்லை, இது ஜஸ்ட்டு மேரினேட் பண்ண சிக்கனை வந்து டைரெக்டாக கொட்டுறோம். கொட்டி முடித்த உடனே பார்த்திங்கன்னா லேயர் போட ஆரம்பிச்சிடுறோம். மீன் டைம் நமக்கு இந்த ரைஸ் ரெடியாக இருக்குது பார்த்திங்களா, தண்ணி எதுவுமே இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வெந்திருக்குது. இந்த ஜீரக சம்பா ரைஸ் வந்து ஒரு லேயர் போட்டுட்டேன். இப்போ அந்த மிக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த ஆனியன் மிக்ஸ் ரெடி பண்ணோம்ல, அந்த ஆனியன் மிக்ஸு, அதாவது ஃப்ரை பண்ண ஆனியன், கேஷ்யூ, கிஸ்மிஸ், புதினா, அப்புறம் மல்லிக்கீரை, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, இவ்வளோதான். இந்த மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு லேயர் ரைஸ் ஆட் பண்ணிட்டேன். மணம் நிஜமாகவே அடி தூக்கலாக தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு லேயர் மசாலா போட்டுக்கிறேன். இது onion masala, okay, onion fry பண்ணி வச்ச மிக்ஸ் போட்டுக்கிறேன். அடுத்தது மிச்சம் இருக்கிற ரைஸ் வந்து ஒரு லேயர் போட்டுக்கிறேன். லாஸ்ட் லேயர் வந்து நமக்கு ரைஸ் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அரை லெமனை புழிஞ்சி மேலே விட்டுக்கலாம். ப்ளஸ் இதுக்கு கூட வந்து ஜாதிக்காய் பவுட்ரு இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் தூவிக்கணும். ஜாதிக்காய் பவுட்ரு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது வச்சுருக்க பிரியாணி பார்த்திங்கன்னா நான் மூணு சின்ன கப்பில் தான் ரைஸ் போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்லாம் ஆறு பேர். இப்போ நெய் ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். இனி தம்மு போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ளேம் ஹையாக இருக்கும். நம்ம என்ன வெறும் சிம்பிள் தான். அந்த சிக்கன் மேரினேட் பண்ணதை போட்டுக்கிட்டேன். போட்ட உடனே என்ன பண்ணுறேன்னா குக் பண்ண ரைஸை லேயர் அடிச்சுக்கிறேன். பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேம் வைக்கணும். ஹை ஃப்ளேம் வச்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வேப்பர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டை ஸ்லோ பண்ணி வச்சு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்லோ ஹீட்டில் இருக்கும். தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்லோ ஹீட் இருந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து இறக்குனிங்கன்னா செம்மையான தரமான Seeraga Samba Malabar biryani ready. இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. வேறு லெவல் ஃப்ளேவராக கொடுக்குது. கிளறிடுவோம். வா, அடி பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நம்ம ஃப்ளேம் வந்து அந்த மாதிரி கண்ட்ரோல்டாக வைக்கணும். சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி இது செய்கிறது சிம்பிள், ஆனால் ரொம்ப பொறுமையாக செய்யணும். சின்ன சின்ன ட்ரிக்ஸ் இருக்குது, அவ்வளோதான். இந்த பிரியாணி இன்றைக்கி சாப்பிட்றத விட அடுத்த நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்ப ஹீட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம்னா அதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா டபுளாக இருக்கும்.
இது இந்த ஜீரகசாலை எடுத்து
இப்போ கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸை விட நெக்ஸ்ட் டே டபுள் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்.
இങ്ങനെ ഇടണം. ഇങ്ങനെ ഇട്ട് കളിക്കണം. சீரகசாலை பிரியாணி ഇട്ട്
பார்த்தீங்களா, ஹோட்டல்லெல்லாம் இப்படி தான் கொடுப்பாங்க, கேரளா ஹோட்டல்லெல்லாம். ஆனால் இந்தளவுக்கு ப்ரிப்பேர் பண்ண மாட்டாங்க. இப்போ அங்கே சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சு பூ போல் அப்படியே பிஞ்சு கிடக்கும். நல்லா சூடு. அது ஒரு ஸ்பூன் நம்ம வாயில் போட்ட உடனே நம்ம கண்ணு புருவம் அப்படியே மேலே தூக்கும். அப்படி கண்ணு புருவம் தூக்கிட்டுனாலே டாப் டக்கர் தான்.